நூற்காஞ்சி நேயர்களுக்கு மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். ஆற்றுப்படலத்திலே சரயு நதியும் கடலும் போரிடுகின்ற காட்சியை கம்பன் நம் கண் முன்னாலே விரித்து காண்பித்தான். அதை மீண்டும் நாம் தொடருவோம். அந்த வகையிலே களிறு குறித்த நிறைய பாடல்கள் சங்க இலக்கியத்திலே உண்டு நான் என்று உண்டு என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதை போலவே எனக்கு இன்னொரு களிறு தொடர்பான ஒரு பாடலும் புறநானூற்று பாடலும் நினைவுக்கு வருகிறது. இந்த பாடலை பாடியவன் பெருஞ்சித்திரனார் என்கின்ற ஒரு அருமையான புலவன். வறுமையிலும் கூட ஒரு செம்மையாக நெஞ்சை நிமிர்த்து ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொண்ட பெரும்புலவன் தான் பெருஞ்சித்திரனார். அவர் அங்கே வெளிமான் ஏற்கனவே அவர் அங்கே அவரிடம் சென்று அவர் ஈகை பெற்று வந்தவர். அவன் மிகுந்த ஒரு பெருந்தன்மையோடு ஒரு வள்ளன்மை உடையவன். அந்த வெளிமான் இறந்த பிறகு அவனுடைய இடத்திற்கு அவனுடைய தம்பி இளவெளிமான் ஆட்சிக்கு வருகின்றான். சரி, அண்ணனை போலவே இவனும் வந்து புலவர்களுடைய நிலையை கண்டு தகுதியை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நம்முடைய பாடலை கேட்டு பரிசிலையை வழங்குவான் என்ற உறுதியோடு அங்கே பெருஞ்சித்திரனார் தன்னுடைய வறுமையை போக்குவதற்காக இளவெளிமானிடம் செல்கின்றார். அங்கே இள இளவெளிமானை பார்க்கின்றார். ஆனால் அந்த இளவெளிமானோ இவரை கண்டும் காணாதது போல ஒரு அலட்சிய போக்கோடு, இவர் புலவர் வந்திருக்கிறார், அவருக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்லி இவரை பார்க்காமலே சென்று விடுகிறார். அவனுடைய இந்த இளவெளிமானுடைய இந்த செய்கை இவருடைய புலவருடைய மனதை மிகவும் புண்படுத்தி விட்டது, இவருடைய தன்மானத்தை சீண்டியும் விட்டது. உடனே அவர் ஒரு பாடலை பாடுகிறார். அந்த பாடலுடைய பொருள், நீ உன்னை நாடி வருகின்ற புலவர்களுக்கு ஈகின்ற கொடுக்கின்ற தன்மை உடையவனும் அல்லன், ஆனால் உன்னை போல இல்லாமல் எங்களை போன்ற புலவர்களுக்கு கொடை கொடுக்கின்ற மன்னர்கள், குறுநில மன்னர்கள் இந்த நாட்டிலே ஏராளம் உண்டு. உனக்கு ஒன்றை சொல்கின்றேன் என்று சொல்லி அவர் கடைசியாக தன்னுடைய வறுமையை போக்க கடையேழு வள்ளல்களில் ஒருவனான முதிரமலையை, உடுமலைப்பேட்டைக்கு அருகிலே இருக்கின்ற முதிரை மலையை ஆண்ட குமணனிடம் செல்கின்றார். அவன் புலவருடைய தகுதியை அறிந்து அவருடைய தகுதியை மெச்சி அவருக்கு வந்து பெரும் பரிசில்களையும் கொடுத்து அந்த பரிசில் பொருள்களெல்லாம் யானை மீது ஏற்றி அவரையும் ஏற்றி வழி அனுப்பி வைக்கின்றான்.
இந்த புலவனுடைய மற்றொரு பெருந்தன்மையும் இங்கே நாம் சுட்டியாக வேண்டும். அந்த வகையிலே அந்த பெரும் பரிசில்களை குமணனிடம் இருந்து பெற்று இவர் வீட்டிற்கு வருகின்றார். எனவே யானையிலிருந்து அங்கே கொண்டு வரப்பட்ட பரிசில் பொருள்கள் இறக்கி வைக்கப்படுகின்றன இவருடைய வீட்டிலே. அந்த பரிசு பொருள்களை இறக்கி வைக்கப்பட்ட பிறகு தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கின்றார், நீ விரும்பியவர்களுக்கும் அதை போல உன்னை விரும்புகின்றவர்களுக்கும் அதை போல நம்ம நம்முடைய வறுமையும் நம்முடைய சுற்றத்து வறுமையையும் போக்குவதற்கு நீ கேட்ட பொழுது பொருள்களை மனமுவந்து ஈந்தார்களே, அவர்களுக்கும் நீ வந்து கொடு. அதை போலவே இன்னார் என்றும் இனியர் என்றும் பாராமல், வேண்டியவர் வேண்டாதவர் என்றும் பாராமல் எல்லோருக்கும் கொடுமதி மனை கிளவோயே என்று அவர் சொல்லுகின்ற அந்த பெருந்தன்மையை பார்க்கின்ற பொழுது அந்த புலவன் வறுமையிலே வாடினாலும் கூட தானே அந்த பொருள்களை வைத்துக் கொண்டு நாமே அனுபவிக்க வேண்டும் என்கின்ற தன்னலம் சிறிதும் இல்லாமல் எல்லோருக்கும் கொடும் என்று சொல்கின்ற அந்த புலவனுடைய பெருந்தன்மையும் அந்த ஒரு வள்ளல் தன்மை, அவருக்கே ஒரு வள்ளல் தன்மையும் இருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுது உள்ளபடியே நமக்கு மிகுந்த ஒரு புல்லரிப்பான ஒரு மெய் விதிர்ப்போடு கூடிய ஒரு நிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. அந்த வகையிலே குமணனிடம் இருந்து பெற்று வந்த அந்த யானையை இவர் இள வெளிமானிடம் சென்ற பொழுது இவரை கண்டும் காணாதது போல அலட்சிய போக்கிலே இந்த புலவர் வந்திருக்கிறார், இவருக்கு இதே வேலையாக போய்விட்டது, தொல்லையாக போய்விட்டது, எனவே இவருக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிவிடுங்கள் என்று சொன்ன சொல் இவருடைய நெஞ்சை புண்படுத்தியதல்லவா. எனவே அந்த குமணனிடம் இருந்து பெற்ற யானையை அந்த இள வெளிமானுடைய கடிமரத்திலே, கடிமரம் என்பது ஒரு நாட்டினுடைய பெருமையை குறிக்கின்ற காவல் மரமாகவும், ஒரு மாற்று நாட்டு அரசன் ஒரு நாட்டிலே படை ஒரு நாட்டின் மீது படையெடுத்து சென்று அந்த படைகளை வென்ற பிறகு அவன் முதலிலே வெட்டக்கூடியது காவல் மரத்தை தான் வெட்டுவான். காவல் மரத்தை வெட்டினாலே அந்த மன்னனையே வெட்டியது போல் பொருளாகும். எனவே இவர் அந்த யானையை கொண்டு வந்து அந்த கடிமரத்திலே, காவல் மரத்திலே, இள வெளிமானுடைய காவல் மரத்திலே அங்கே கெட்டி வைத்துவிட்டு, இள வெளிமானே, நீ எனக்கு கொடுக்கவில்லை, சிறிது கொடுத்தாய், நான் உனக்கு ஒரு பெரிய யானையே பரிசாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய முகத்தில் அறைந்தார் போல அவர் அங்கே சென்று விடுகிறார். அவர் பாடல், அவர் பாடிய பாடல் வரிகள்: இரவலர்க்கு புரவலை நீயும் அல்லை, புரவலர்க்கு இரவலர் இல்லையும் அல்லர், இரவலர் உண்மையும் இனி காண், இரவலர்க்கு ஈவோர் உண்மையும் காண், நின் ஊர் கடிமரம் வருந்த தந்து யாம் பிணித்த நெடுநல் யானை, யாம் பிணித்த நெடுநல் யானை எம் பரிசு கடுமான் தோன்றல் யான் செல்வல் இனியே என்று சொல்லி அந்த பாடலை முடிக்கின்றார். நீ எனக்கு பரிசு தரவில்லை அல்லது குறைத்து கொடுத்தாய், நான் அதை பெற்றுக் கொள்ளவில்லை. ஆனால் நானோ உனக்கு அந்த பெரிய யானையே உன் கடிமரத்திலே காவல் மரத்திலே கட்டி வைத்துள்ளேன், அதையே நான் உனக்கு கொடுத்த பரிசாக எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு ஒரு செம்மாந்த நடையோடு வறுமையிலும் செம்மையாக ஒரு பீடு நடை போட்ட பெரும்புலவன் தான் பெருஞ்சித்திரனார். அந்த வகையிலே இந்த களிறுகள் குறித்து அதை போலவே திருவள்ளுவனுடைய திருக்குறளிலுமே பல பாடல்கள் உண்டு. அந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், அதாவது ஒருவன் வேட்டைக்கு செல்கின்ற பொழுதே அவன் ஒரு வேட்டைக்கு சென்று முயலை அவன் வேட்டையாக பெறுவதை காட்டிலுமே அந்த வேலை கொண்டு அவன் யானையை வேட்டையாடுகின்ற போது இவன் எய்த வேல் அந்த யானை குறிகொண்டு தாக்காவிட்டாலும் கூட அந்த யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்று அங்கே வள்ளுவன் சொல்லுகின்றான். அந்த பாடல், அந்த திருக்குறளுடைய வரிகள் காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்பது அந்த பாடலாகும். அதை போலவே பொன்முடியார் பாடியது போல அந்த இளைஞன் கடைசியாக அந்த வரிகளை சொல்லுவார். ஒளிருவாள் அருஞ்சமம் உருக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்ற வரிகளுக்கு ஏற்ப வள்ளுவன் கூட யானை யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது என்று முதலிலே சொன்னோம். அந்த திருக்குறளுடைய மற்ற குறளுடைய பொருள், அதாவது இவன் ஒரு தன்னுடைய கைவேலை கொண்டு ஒரு யானையை வீழ்த்துகின்றான். அந்த யானையை வீழ்த்திய பிறகு மற்றொரு யானை இவனை நோக்கி சீறி பாய்கின்றது. நம்முடைய கையிலே வேல் இல்லையே என்று சொல்கின்ற பொழுது இவனுடைய உடம்பிலே மெய்யிலே ஒரு வேல் பாய்ந்து நிற்கிறது. அந்த மெய்யிலே பாய்ந்த உடம்பிலே பாய்ந்த வேலை அவன் பிடுங்கி எடுத்து அந்த யானையின் மீது எரிகின்ற காட்சியும் இங்கே நமக்கு வள்ளுவன் மிக தெளிவாக காண்பிக்கின்றான். அதே போலவே இன்னும் நிறைய பாடல்கள் சங்க இலக்கியத்திலுமே உண்டு, அதை போலவே கலிங்கத்து பரணியிலுமே உண்டு.
எனக்கு குறுந்தொகை காட்சியிலே ஒரு யானை, ஆண் யானையும் பெண் யானையும் அங்கே அந்த பாலை நிலத்திலே நடந்து போகின்றன. கடுமையான வெயில் அடை அடிக்கின்றது. அதை போலவே தன்னுடைய அந்த பெண் யானை, பெண் யானையை பிடி என்று சொல்வார்கள். அந்த பிடி யானை ப பசியால் துடிக்கின்றது. எனவே அங்கே உள்ள ஒரு மரத்தினுடைய மெல்லிய கிளையை ஒடித்து அந்த பெண் யானைக்கு உணவாக கொடுக்கிறது. அந்த களிறு என்பது ஆண் யானை. அதை போலவே என் உன்னை பிரிந்து சென்ற உன்னுடைய காதலன் பாலை நிலத்திலே தானே சென்றார். அவர் இந்த யானைகளுடைய காதல் காட்சியையும் கண்டிருப்பார். எனவே அந்த காதல் காட்சியெல்லாம் பார்த்த பிறகு உன்னை நெடுநாட்கள் பிரிந்திருக்க விரும்பாமல் உன்னை உடனே வந்து சேர்வார் என்று தோழி தன்னுடைய தன்னுடைய தலைவிக்கு வந்து அங்கே சொல்கின்ற காட்சியையும் அந்த குறுந்தொகையிலே பார்க்கின்றோம். அந்த குறுந்தொகை பாடல் வரிகள்: நசை பெரிதும் உடையார் நல்கினும் நல்குவார் பிடி பசி களைய பிடி பசி களைய பெருங்கை வேழம் பிடி பசி களைய பெருங்கை வேழம் மென்சினை யாம் ஒடித்து மென்சினை யாம் பொழித்து அன்பின் தோழி அவர் சென்ற ஆறே என்று அந்த தோழி காதலிக்கு சொல்லுவாள். அதாவது ஆண் யானை பெண் யானையினுடைய பசியை பார்த்து ஒரு மரத்தினுடைய மெல்லிய கிளையை ஒடித்து அதற்கு உணவாக கொடுக்கிறது. இந்த காட்சியை நிச்சயமாக வந்து பாலை நிலத்தை கடந்து சென்ற உன்னுடைய காதலனும் பார்த்திருப்பார். எனவே அது அந்த நிகழ்ச்சி அவருடைய நினைவுக்கு வந்து உன்னை நீண்ட நாள் பிரிந்திருக்க மாட்டார், உடனே உன்னை வந்து கூடுவார் என்று தோழி தன்னுடைய காதலிக்கு ஆறுதலாக சொல்லுகின்ற பாடலைத்தான் இருந்த குறுந்தொகையும் நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றது. அதே போலவே இந்த யானைகள் குறித்த காட்சிகள் கலிங்கத்து பரணியிலே ஏராளம் உண்டு. எனவே இப்போதைக்கு நான் இந்த உரையை முடித்து மீண்டும் நாம் தொடர்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.